அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டின் கடைசி சந்திர கிரகணம் ஏற்பட இருக்கு. கிரக நிலைகளில் ஒவ்வொரு அசைவுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாக சந்திர கிரகணத்தின் போது அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கக்கூடியதாகும். இந்த சந்திர கிரகணத்தில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இன்று நிகழ இருக்கு. இதன் கால அளவு மூன்று மணி நேரம் முப்பது நிமிடங்கள். இதன் சிறப்பு என்னவென்றால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் இருந்து முழுமையாக தெரியும். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியும் என்பதால் சூத காலம் கடைபிடிக்கப்படுது. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி காலை ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தாறு மணி வரை முடிவடையும். சரியாக கிரகணம் இரவு எட்டு மணிக்கு தொடங்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வானில் வெறும் கண்களால் நிலவை பார்க்கலாம். இரத்த கலரில் இருக்கும் இந்த நிகழ்வு வானில் வித்தியாசமாக காட்சியளிக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் குறிப்பிட்ட சில விஷயங்களையும் செய்யக்கூடாது. பொதுவாக பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையில், சந்திரன் பூமிக்கு சுற்றி வரும் பாதையில் சில நேரங்களில் பூமி, சூரியன் மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும். அப்போது சூரிய ஒளி பூமியில் விழுவதால் சந்திரன் மீது கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் நாம் இறைவனை நினைத்து வழிபட வேண்டும். கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறிகள் நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலைகளை செய்யவோ, உணவை உண்ணவோ கூடாது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் மற்றும் கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியை நூலில் கோர்ப்பது, அது மட்டும் இல்லாமல் தையல் வேலை பார்ப்பது போன்றவை செய்யக்கூடாது. உணவு மற்றும் தண்ணீரில் தர்பை அல்லது துளசி இலைகளை போட வேண்டும். இதனால் கிரகத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகண காலத்தில் மந்திரங்கள் சொல்லி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பன்மடங்காக உயரும். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுதல் நன்மை தரும். கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிரம கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் சிறப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ராகு கேது நிழல் கிரகங்கள் விஷத்தன்மை கொண்டவை. சாப்பிடும் உணவு நஞ்சாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதனால தான் உணவு கட்டுப்பாடு, கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும் எனவே சொல்லப்படுது. சிலர் உணவில் தர்பை புல்லை போட்டு விடுவாங்க. அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும் என்பதால் இந்த காலத்தில் நாம் தெய்வ வழிபாடுகளுக்கு பலன் இருக்காதோ. இதன் காரணமாக தான் கோவிலில் கர்ப்ப கிரகங்கள் பூட்டி வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் என்பது மனநிலையை குறிக்கும். இதனால் மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் கிரகணம் நிலவதால் திரிகோண நிலையில் உள்ள மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ஐந்து ராசிகள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சுமார் நாற்பது நிமிடங்கள் இதன் தாக்கம் இருக்கும். அந்த நேரத்தில் தனுசு, ரிஷபம், கன்னி ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் பெறப்போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த காலங்களில் இருந்த தடைகள் படிப்படியாக விலகும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மன வலிமை, தன்னம்பிக்கை அதிகரித்து இவர்கள் மனதில் நினைத்த காரியங்களை எல்லாமே நிறைவேற்றும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடுவோர், ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்து வேறு அலுவலகம் செல்வோர் இவர்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல வேலை கிடைச்சிருக்கு. எதிர்பாராத வகையில் இழுபறியாக இருந்தவை எளிமையாக முடியும். எனவே தெளிவான திட்டமிடல்களால் அசாத்தியமான விஷயங்களை சாத்தியமாக்கக்கூடியதாக சொல்லப்படுது. மிகப்பெரிய காரியங்களையும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். உத்தியோகம், தொழில், தனிப்பட்ட வாழ்க்கையில புதிதாக திட்டமிட்ட காரியங்கள் செய்வதற்கு பொருத்தமான காலமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்தவரை பார்த்தா உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல பண வரவு இருக்கும். சுப செலவுகள் இருக்கும். புதிய கடன்கள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய தொழிலில் உங்களின் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடியதாகும். தொழில் விரிவாக்கம் செய்வோர் உத்தியோகத்தில் இருந்து கொண்டே கூடுதல் வருமானம் கிடைக்கும் வகையில் வேறு பணி அல்லது இருக்கக்கூடிய தொழிலுடன் கூடுதலாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். சுபகாரிய தடைகள் விலகி அடுத்தடுத்த நல்ல காரியங்கள் நடைபெறலாம். உடல் நலனில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில் சிறப்பான உயர்வு காணப்படலாம். பொருளாதாரம் மேம்படும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தாருடன் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. சந்திர கிரகணத்தின் போது அரசியல்வாதிகள், அரசு பணியில் இருப்போர் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல், உலகம் மற்றும் இந்திய அளவில் பல உச்ச தலைவர்கள் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதிலிருந்து தப்பிப்பதற்கு சில பரிகாரங்களும் கடைபிடிக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு மிக தெரிந்த மந்திரங்களை தொடர்ந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குட்டி கலசத்தில் நெல், தர்பை பதினோரு ரூபாய் தட்சணையாக போட்டு சிவன் கோவில் அர்ச்சகருக்கு தானமாக செய்வதால் பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இது போல விஷயங்களை கிரகணத்தின் போது செய்வது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிகமானவர்கள் இரவு நேரத்தில் திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவது வழக்கமாக வைத்திருப்பாங்க. இந்த கிரகண நேரத்தில் திருவண்ணாமலை செல்லக்கூடாது. அப்படி செய்வதால் எந்த பலனும் கிடைக்காது என சொல்லப்படுது. கிரிவலம் என்பது மிக உன்னதமான வழிபாடு. இதனால் பௌர்ணமி கிரிவலம் செல்பவர் கிரகணம் துவங்குவதற்கு முன்பதாகவோ அல்லது கிரகணம் முடிந்த அளவு குளித்துவிட்டு சுத்தமாகவோ நாம் கிரிவலம் மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது நிறையா நிறைவேற வேண்டும் என்பதற்காக கிரிவல வழிபாட்டினை நாம் மேற்கொள்ள வேண்டும். அத்தோடு ஆலய வழிபாடு சாஸ்திர முறைப்படி கோவில் நடை சாஸ்தப்படுகிறது. சமயத்தில் கோவிலின் வலம் வரக்கூடாது என்பது நியதி. அப்படி பார்த்தால் திருவண்ணாமலையில் கிரிவலம் என்பது அருணாச்சலேஸ்வர் கோவிலை சுற்றி பல மலைகளை வலம் வந்து வழிபடுவதாகும். இந்த கோவிலை சேர்ந்து சுற்றி வழிபாடும் செய்யக்கூடியது. கிரகணம் சமயத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடை சாத்தப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் கிரிவலம் வருவது சாஸ்திர முறைகளுக்கு எதிரானவை. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் எட்டு இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரை கிரிவலம் செல்லலாம் என்பதால் செப்டம்பர் ஏழு இரவு சந்திர கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு அதற்கு பிறகு நாம் கிரிவலத்தை துவங்குவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இரவு பதினொன்று முப்பது மணிக்குள் நிறைவு செய்யலாம். கிரகணம் இல்லாத மற்ற எந்த நேரத்திலும் நாம் கிரிவலம் செய்து வருவது நிச்சயம் நமக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் செய்து வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கிரகண நேரம் மற்றவர்களை விட கர்ப்பிணி பெண்கள் அதிகம் பாதிப்பு கொண்டதாக கருதப்படுது. இந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிகவும் கவனமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. கிரிவல காலம் தாயும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையும் பாதிக்கும், துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. கிரகண காலத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பிறக்கும் போது குழந்தைகளின் பாதிக்காமல் இருப்பதற்காக கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்படுது. அப்படி சந்திர கிரகணத்தின் போது தீய விளைவுகள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கு கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாத விஷயங்களை தெரிந்து செல்ல வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணத்தின் போது வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது. வெளியில் வருவதை தவிர்ப்பது நல்லது. பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். சந்திரனின் ஒளி கருவில் படாமல் பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் பழங்கள் மற்றும் காய்கறிகளை நறுக்குவதோ பிறக்கும்போது குழந்தைகளை பாதிக்கும் என நம்பப்படுது. கர்ப்பிணி பெண்கள், புதிதாக குழந்தை பெற்றெடுத்த பெண்களும் கிரகண நேரத்தில் உலோகங்களை அணிவது தவிர்க்க வேண்டும். அதிகமான நகைகள், அது மட்டும் இல்லாமல் ஆடைகளுக்கான பின்கள் போன்றவற்றை அணிவதை தவிர்ப்பது நல்லது. சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தீய சக்திகள் நெருங்காமல் இருப்பதற்காக விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். கிரகண காலம் முடிந்த பிறகு கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும் தண்ணீர் மற்றும் உணவுல துளசி இலைகளை கலந்து சாப்பிடுவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.